என்னது இலங்கையில் வந்து போலி போலீசாரின் நடமாட்டமா? அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துட்டீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஓல் செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். என்ன விடயம்னு சொன்னால் ச அன்பார்ந்த உறவுகளே, வந்துட்டு இப்போ நாம் பார்க்குற வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது இந்த பாதாள உலக குழுவின் உடைய கைது நடவடிக்கைகள், அந்த மாதிரிக்கு வந்துட்டு இந்த போதை வஸ்துக்கள், போதை பொருட்கள் வந்துட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகள், போதை வஸ்துக்களை வந்துட்டு அதாவது அவங்க பாவிக்கக்கூடிய நபர்கள், இப்படி இவங்களோட வந்துட்டு கைது நடவடிக்கை எல்லாம் வந்துட்டு மிகவும் அதிகமாக வேகமாக பரவி கொண்டிருக்குது நம்மட இலங்கை நாட்டில். இதில் வந்துட்டு ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் வந்துட்டு போலீசார் என்ற போர்வையில் வந்துட்டு சில கள்வர்கள், போலீசார் என்ற போர்வையில் வந்து சில கள்வர்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு வீடுகளில் வந்துட்டு நாங்கள் போலீஸால் வந்திருக்கிறோம், எனக்கு எனக்கு வந்துட்டு உங்களோட வீட்டில் வந்துட்டு போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது, அதனால் வந்துட்டு உங்களோட வீட்டை நாங்கள் வந்துட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில கள்வர்கள் வந்துட்டு இப்போ வாராங்க ஒவ்வொரு வீடுகளாக. மக்களே, ஒரு விழிப்புணர்வு பதிவு தானே இது. அப்படி யாராவது உங்களோட வீட்டில் வந்துட்டு நான் போலீஸ் நான் போலீஸிய போலீஸால் வந்திருக்கிறோம், உங்களோட வீட்டை வந்து நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு பயம் இல்லாமல் தாராளமாக கேளுங்க. அவங்களோட வந்துட்டு போலீஸாராக இருந்தால், ஒரிஜினல் போலீஸாராக இருந்தால் இப்போ அவங்கள வந்துட்டு ஒரிஜினல் ஐடென்டி கார்டு இருக்கும் இல்லையா, அதுகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பெற்று பாருங்கள். ஏன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ சம இந்த இந்த சமயத்தில் வந்துட்டு கேகாலையில் ஒரு வீட்டில் வந்துட்டு இலங்கையை சேர்ந்த இலங்கையில் வந்துட்டு கேகாலில் கேகாலையில் வந்துட்டு ஒரு வீடு ஒன்றில் வந்துட்டு நாங்கள் போலீஸால் வந்திருக்கிறோம், உங்களோட வீட்டில் வந்துட்டு போதை வஸ்துக்கள் வந்துட்டு வியாபாரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு போலீஸால் வந்திருக்கிறோம், நாங்கள் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நாற்பது பவுன் நகையும் வந்துட்டு நகையும் பணம் இருந்த அந்த வீட்டில் இருந்த பணத்தையும் வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு அதனால் மக்களே விழிப்புணர்வாயிருங்க. உங்களோட வீட்டில் வந்துட்டு யாராவது போலீஸியால் நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களோட வீட்டை நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் போலீஸியால் அவங்க வந்துட்டு போலி போலீஸாக தான் நிற்பாங்க. அப்படி நீங்கள் போலீஸ் போலீஸாக இல்லை உண்மையான உண்மையிலே போலீஸ் தானான்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு அவங்களோட ஐடென்டி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஒரு ஆதாரம் இருக்கும் தானே, அவங்க போலீஸ்னு செல்றதுக்கு வந்து ஒரு ஆதாரம் இருக்கும். நீங்கள் பயம் இல்லாமல் அந்த ஆதாரத்தை வாங்கி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்துட்டு உங்களோட வீட்டுக்குள்ளே வந்துட்டு செக் பண்ணதுக்கு அலோட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க செக் பண்ணுற டைமில் வந்து நீங்களும் கொஞ்சம் பின்னால் அவங்கள கண்காணிங்க. ஏண்டா சில நேரம் வந்துட்டு எப்படி எப்படி வாராங்களோ யாருக்கு தெரியும். அதனால் வந்து மக்களே ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. முடிந்த வரையில் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். காரணம் வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு இப்படி நிறைய விடயங்கள் இப்போ நடந்து நடந்துட்டு இருக்குது. போலீஸுன்ற போர்வையில் வந்துட்டு போலி போலீஸார் வந்துட்டு நிறைய விடயங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ தெரியும் தானே, இப்போ வந்து நாட்டில் வந்து இப்போ போகிற மாதிரிக்கு நாட்டில் உள்ள பிரச்சனை மாதிரிக்கு வந்துட்டு யாரும் வந்துட்டு டக்குன்னு வந்து கதவை தட்டி நான் போலீஸால் வந்திருக்கிறேன், உங்களோட வீட்டை செக் பண்ணணுன்றது ஹான் ஹான்னு சொல்லி எலோட் எலோட் பண்ணிடுவாங்க. ஆ செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் மக்களே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னு சொன்னால் நம்மளோட வீட்டில் நாம் வந்துட்டு கொஞ்சம் நெஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கிற பொருளையும் வந்துட்டு திருட்டு போகிறதுக்கு பிளானை போட்டுட்டு வாரான ஓத்தணும். அதனால் வந்து மக்களே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த உறவுகளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.